புத்தக கண்காட்சி பெங்களூர் சிவாஜி நகர்ல இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங் அப்படிங்கிற கல்லூரிக்குள்ள தான் கடந்த மூன்றாண்டு காலமா நடந்து வருது. பெங்களூர் வாழ் தமிழ் மக்கள் வந்து ஒரே இடத்துல பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த புத்தக குவியல வந்து குவிக்கப்பட்டிருக்கிற இந்த புத்தகங்களை வாங்கி பயன்பெறுவதற்கு இது ஒரு அரிய வாய்ப்பாக அமையும். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமான ஒரு செய்தி தான் சொல்ல வந்திருக்கோம். அதாவது கர்நாடக ஆஹ், தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக கடந்த மூன்றாண்டு காலமா அந்த புக் ஷோ வந்து நடத்தி வராங்க. இந்த இந்த ஆண்டு வந்து நான்காவது ஆண்டாக பெங்களூர்ல வந்து புத்தக கண்காட்சியை வந்து கர்நாடக பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக வந்து முன்னெடுத்து வராங்க. அஹ் இந்த புத்தக கண்காட்சியில கிட்டத்தட்ட வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட புக் ஸ்டால் வந்து போடப்பட்டிருக்கு. அதுலயும் வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட புத்தக குவியல் வந்து இந்த இடத்துல குவிக்கப்படுது. ஒரு வெளி வெளி மாநிலத்துல இவ்வளவு பெரிய ஒரு புத்தகங்கள் வந்து குவிக்கப்பட்டு ஒரு புத்தக கண்காட்சி நடத்தப்படுதுன்னா அது பெங்களூர்ல தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடிக்கு மேலான மக்கள் வந்து கர்நாடகத்தில் வாழ்ந்தாலும் கூட ஒரு காலத்துல வந்து பரவலா எல்லா இடங்களையும் தமிழ் புத்தகங்கள் கிடைச்சிருந்துச்சு. ஆனா இப்ப அந்த வாய்ப்புகள் வந்து நிறைய குறைஞ்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதாவது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புத்தகங்கள் வாங்கி படிக்கணும், பயன்பெறணும் அப்படின்னு நினைக்கிற மக்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சியில ஒரே இடங்கள்ல அவங்களுக்கு தேவையான எல்லா புத்தகமும் கிடைக்கும். அதுவும் குறிப்பா வந்து தமிழ்ல முக்கியமான எழுத்தாளருடைய எழுத்த புத்தகங்கள் எல்லாம் இந்த புத்தக கண்காட்சியே கிடைக்குது. அஹ் இந்த புத்தக கண்காட்சி தொடர்ச்சியாக முதல் ஆண்டு வந்து தமிழ் பெங்களூர் தமிழ் சங்கத்தில் நடந்தது. இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங்ல வந்து, அதாவது இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆப்போசிட்ல வந்து நடத்திட்டு வராங்க. கடந்த மூன்று ஆண்டு காலமா இங்க தான் நடக்குது. அதை வந்து புத்தக பிரியர்கள் வந்து வாங்கி பயன்பெறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். வந்து கலந்து கொள்ளுங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலான தமிழ் மக்கள் இந்த பெங்களூர்ல வாழ்ந்தாலும் கூட ஒரு காலத்துல வந்து நிறைய இடங்கள்ல வந்து தமிழ் புத்தகங்கள் விற்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு ஒரு கோடி மக்கள் இந்த ஊர்ல வாழ்ந்தாலும் கூட தமிழ் புத்தகங்கள் எங்க கிடைக்குது, அது எப்படி வாங்கி படித்து நம்ம பயன்படுறது அப்படின்னு சொல்லி ஒரு மக்களுக்கு வந்து ஒரு தயக்கம் இருந்தது. அந்த தயக்கத்தை போக்கும் விதமா கடந்த நான்காண்டு காலமா பெங்களூர் பத்திரிகையாளர் சங்கம் வந்து இந்த தமிழ் புத்தக கண்காட்சியை வந்து தொடர்ச்சியாக முன்னெடுத்து அதனால பெங்களூர்ல வாழ்கின்ற மக்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சியில புத்தகங்களை பெற்று பயன்பெறணும்னு சொல்லி நம்ம சேனல் மூலமா நம்ம வந்து வலியுறுத்துறோம். புத்தக கண்காட்சி பெங்களூர் சிவாஜி நகர்ல இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங் அப்படிங்கிற கல்லூரிக்குள்ள தான் கடந்த மூன்றாண்டு காலமா நடந்து வருது. முதல் ஆண்டு மட்டும்தான் பெங்களூர் தமிழ்ச்சங்கத்தில் நடத்தப்பட்டது. இப்ப கடந்த மூன்றாண்டு காலமா இந்த இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங் தான் நடக்குது. பெங்களூர் வாழ் தமிழ் மக்கள் வந்து ஒரே இடத்துல பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த புத்தக குவியல வந்து குவிக்கப்பட்டிருக்கிற இந்த புத்தகங்களை வாங்கி பயன்பெறுவதற்கு இது ஒரு அரிய வாய்ப்பாக அமையும். அது மட்டும் இல்லாம இந்த புத்தக கண்காட்சியில மறந்து போன மரபு விளையாட்டு சாமான்கள்லாம் விற்கப்படுது. இந்த புத்தக கண்காட்சியில செலிபிரிட்டிங்கெல்லாம் வந்து சொற்பொழிவாற்றுறதுக்கு இருக்காங்க. குறிப்பா வந்து இந்த கண்காட்சியை தொடங்கி வைப்பதற்காக ISRO விஞ்ஞானியான பி நாராயணன் அவர்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சியை தொடங்கி வைப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறாரு. இன்னும் சற்று நேரத்துல வந்து இந்த புத்தக கண்காட்சியை அவர் கையால வந்து தொடங்கி வைப்பதற்காக இருக்கிறோம். மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் வர இருக்கிறாங்க. அதே போல திரைப்பட நடிகரான பாக்கியராஜ் அவர்கள் வர இருக்கிறாங்க. அதே போல வல்லாருடைய அன்பரான சரவணன் அவர்கள் வந்து வர இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் இங்க முக்கிய எழுத்தாளர்கள், படைப்பாளிகள்லாம் வந்து இந்த புத்தக கண்காட்சியில கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறாங்க. அதனால பெங்களூர் தமிழ் மக்களுக்கு வந்து இது ஒரு அரிய வாய்ப்பு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து கன்னட புத்தகங்களும் வந்து இந்த ஆண்டு வந்து விற்கப்படுது. ரெண்டு ஸ்டாலுக்கு வந்து கன்னட புத்தகங்கள் விற்பதற்கான இங்க ஒரு ஸ்டால் வந்து ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இங்க இருக்கிற மக்கள் வந்து இந்த புத்தகங்களை வாங்கி பயன்பெறுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Take a moment. One is on WhatsApp. Ah, okay. Go from WhatsApp.
Sandika.
அதே போன்று சிறப்பு விருந்தினராக வைத்திருக்கின்ற லயன் ஆர் ஐயா துரை அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
வட்டார வழக்கு ஐயா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடகத்தில் புத்தகம் நாலாவது. அதே மாதிரி விண்வெளி.